நாமத்திற்கு உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் கூர்ந்து மகிழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் ஒன்று குருந்தியரின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் அதில் இருபத்தி ஆறாம் வசனத்தினுடைய முதல் பகுதியையும் இருபத்தி எட்டாம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன் எப்படியெனில் சகோதரரே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் இருபத்தி எட்டாம் வசனம் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்ன அழகான வார்த்தைகள் அப்ப கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் எல்லாரும் எப்படி அவர் தெரிந்து கொண்டார்னு கேட்டா இல்லாதவங்களை தெரிந்து கொண்டு அவர்களை எக்யூப் பண்ணி உள்ளவர்களை அவமாக்கத்தக்கதான அளவுக்கு அவர்களை எடுத்து பயன்படுத்துகிற ஒரு நல்ல தேவன் நம்முடைய தேவன் உங்களை பற்றி யோசிக்கிறீங்களா எனக்கு எதுவுமே செய்ய இயலாது வியாபாரமான வியாபாரம் செய்ய இயலாது தொழில்னா தொழில் செய்ய இயலாது டீச்சிங்னா தெரியாது எல்லாமே ஒன்றும் தெரியாது தெரியாது நான் எம்மாத்திரம் இல்லாதவைகளை அவர் தெரிந்து கொண்டுதான் அவர்களை விசேஷமானவர்களாக அவர் மாற்றி போடுகிறார் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லிருக்கு ஏசு ரெண்டு சகோதரர்களை பார்த்து தங்களுடைய வலைகளை கழுவி கொண்டிருக்கிறவர்களை பார்த்தார் அவர்கள் மீன் பிடிக்கிறவர்கள் என்று அவருக்கு தெரியும் அவர்களை பார்த்து சொன்னார் என்னை பின்பற்றி வாருங்கள் தேவநாய கர்த்தர் கொடுக்கிற அழைப்பெல்லாம் நாம் யாரா இருக்கிறோம் என்கிறதற்காக அவர் அழைக்கவில்லை அவர் நம்ம என்னவாக மாற்ற விரும்புகிறார் என்பதை நினைத்து நம்மை அழைக்கிறார் சந்தோஷமாய் பின்பற்றினோம் ஆனால் அவர் நம்மிடத்துல விரும்புகிற காரியத்தை அவர் நமக்காக செய்வார் நமது மூலமாய் செய்வார் நம்மை கொண்டும் செய்வார் ஆகினாலே இந்த காலை வழியில நம்முடைய அழைப்பை கேட்டு பின் செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகள் அற்பமாய் எண்ணப்பட்டவைகள் இல்லாதவைகள் இது மூன்று நீங்களானா உங்களைத்தான் கர்த்தத்தை விரும்புகிறார் பின்னால ஓடி வாருங்கள் அவர் உங்களை பெரிய காரியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்வார் உமது காரூயம் என்னை பெரியவனாக்கிற்று என்று வேதம் சொல்லுவார் பரிசுத்தம்ல எங்கள்டாவே இந்த நாளில் எங்களுடைய அழைப்பை நாங்கள் காண எங்களுக்கு உதவி செய்யும் உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை இழிவானவைகளை தெரிந்து கொள்ளுகிற கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டீர்கள் சொல்லி நம்பி அன்றவரை இந்த அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுக்கு பின்னாலே செல்ல எங்களுக்கு சகாயப்படும் நாமத்தை மய்ப்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமைய இந்த கர்த்தருடைய நாளிலே ஆலயத்துக்கு கடந்து செல்லுங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஒரு நாள் மறந்து விடாதீர்கள் உங்களுடைய அழைப்பு விசேஷமானது அதை காத்து கொள்ளுங்கள் காட் பிளஸ்